வணக்கம் சகோதரிகளே. ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில் பல நிலைகளை கடக்கிறாள். அந்த நிலைகளை பற்றி அவள் மனசாட்சி மூலமாக பார்ப்போமா? ஒரு பெண்ணின் வாழ்வியல் முறையில் அவளின் மனசாட்சி பல நிலையில் உள்ளன. குழந்தையின் குறும்புத்தனத்தை மையமாக கொண்ட சிறு வயது மனசாட்சி, கரும்பென இனிக்கும் இளமை பருவத்தில் விளைந்த காதலும் அந்த தவறால் விளைந்த குற்றுணர்ச்சியுடன் பேசும் மனசாட்சியும், வண்ணக் கனவுகளுடன் மின்மினி பூச்சிகளும் பட்டாம்பூச்சிகளும் சிறகடித்து பறக்கும் திருமண பந்தம் எனும் சொர்க்க வாசலில் காத்திருப்பவளுக்கு சில நேரம் அந்த உறவே சங்கிலியாக மாறி போகும். அப்பொழுது அவள் பேசுவதோ பருவகால மனசாட்சியுடன் பெண்ணாய் பிறந்த அவள் பரிபூர்ணத்துவம் அடையும் அம்மா என்ற மகத்துவத்தையும் குடும்பத் தலைவி என்ற உன்னத நிலையையும் பெற்ற அவள் குடும்பத்தில் மறைக்கப்பட்ட போராளியாக மாறி தன் மனசாட்சியுடன் பேசுகிறாள். ஒரு பெண் தன் நிலையை உயர்த்துவதற்காக பல போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறாள். பல போராட்டத்திற்கு பிறகு அவள் இந்த சமூகத்திற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் நிலையே அவளின் முதிர்ச்சி தரும் மனசாட்சி. எந்த நீதிமன்றமோ காவல்துறையோ செல்வதில்லை அந்த மனசாட்சி. மௌனத்துல கூட கூச்சலிடும் ஒரு குரல் இருக்கு. அது பெண்களின் மனசாட்சி. அவள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு அநீதிக்கும் சாட்சி கொடுக்கிறது அந்த மனசாட்சி. ஆனா யாரும் அதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவள் மனசாட்சி பெரும்பாலும் அவளுக்கு மட்டும்தான் கேட்கும். இப்போது பெண்களுக்குள் இருக்கும் பல்வேறு மனசாட்சிகளை பார்ப்போமா? இதுதான் இன்றைய நம் தலைப்பு, அவள் மனசாட்சி. அவளின் பல்வேறு மனசாட்சியை ஆராய்வோமா? சிறுவயது மனசாட்சி. அழகிய கருவண்டு விழிகளுடனும் கொவ்வை இதழுடனும் பஞ்சு போன்ற மென்மையான விரல்களுடனும் பூமியில் படாத பிஞ்சு பாதத்துடனும் குழலினும் இனிய குரலுடன் ஒரு அழகிய பூங்கொத்தாய்தான் ஒவ்வொரு தேவதைகளும் இந்த பூமிக்கு வருகிறார்கள். எப்படி மழை நீர் தூய்மையாய் காணப்படுமோ அப்படிதான் அந்த தருணத்தில் அவளின் மனசாட்சியும் இருந்தது. தவழ்தல், பஞ்சு போன்ற பிஞ்சு பாதத்தால் நிற்றல், தத்தி தத்தி நடைபயில்தல், குழலினும் இனிய மழலை மொழி பேசுதல். துள்ளித் திரிந்த அந்த சிறு வயதில் அவள் பேசிய மனசாட்சிக்கு மொழியே கிடையாது. சிறுவயது மனசாட்சியின் குரல். இந்த பருவத்தில்தான் பாரதியின் கனவு நினைவாகியது. ஆம், ஆணுக்கு பெண் நிகர் என்ற அவரது கனவு நினைவாகியது. தவழும் போதோ, நடைபயிலும் போதோ, மழலை மொழியில் பேசும் போதோ, இங்கு ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி இல்லை.
பருவகால மனசாட்சி. பள்ளி பயிலும் அந்த காலத்தில்தான் அவள் பருவகால மாற்றத்தை அடைகிறாள். பருவ வயது அடையும் போது உடலளவிலும் மனதளவிலும் பல மாற்றங்களை சந்திக்கிறாள். பல நிபந்தனைக்கு உள்ளாக்கப்படுகிறாள். ஒரு பெண்ணுக்கு மட்டும் நடப்பதிலும் சிரிப்பதிலும் பேசுவதிலும் பல விதிமுறைகள் விதிக்கப்படுகிறது. இதற்கு இந்த சமுதாயம் சொல்லும் ஒரே பதில், பெண் தவறிழைத்தால் குடும்ப பெயர் கெட்டுவிடும், பெண்ணிடம்தான் சமுதாயத்தின் நற்பெயர் உள்ளது என்ற ஆயுதத்தையே சமுதாயம் கையில் வைத்துள்ளது. அவள் பருவகால மனசாட்சி மெலிதாக சொல்லும், அவள் வாழ்வது அவள் சுய விருப்பத்தால் அல்ல, சமூக விருப்பத்தால் மட்டுமே. காதலும் குற்ற உணர்வும். ஒரு நாள் காதல் அவளை தேடி வந்தது. அவள் இதயம் துள்ளியது. கண்ணில் ஓராயிரம் கனவுகள் மின்னியது. அவள் மனமோ சிறகடித்து பறந்தது. கற்பனை வானில் சிறகடித்து பறந்தாள். ஆனால் அந்த காதலை நினைத்து உள்ளுக்குள் ஆயிரம் பயமும் சேர்ந்து வந்தது. சிப்பிக்குள் எப்படி முத்திருக்குமோ அதுபோல் காதலுக்குள் பயமும் வந்தது. அவள் மனசாட்சி கேட்கும், அவன் உணர்வா இல்லையா? நான் இவனை நம்பலாமா இல்லை வேண்டாமா? ஆனால் காதல் பேசும்போது மனசாட்சி மௌனமாக நிற்கும். காதலில் வெற்றி பெற்றால் நினைத்த வாழ்க்கை, தோற்றாலோ குற்ற உணர்வுடன் வாழும் வாழ்க்கை. காலம் செல்லச் செல்ல அவளை மதிப்பிட ஆரம்பிக்கும் இந்த சமூகம். அவள் கண்களுக்குள் கண்ணீர், ஆனால் முகத்துல மட்டும் புன்னகை. இந்த வலியையும் வேதனையையும் யாரும் உணர மாட்டாங்க. அவள் மனசாட்சி மெல்லிதாக ஓசையின்றி கேட்கும், உன்னை நேசிக்கும் ஒருவரால் உன்னை வெறுக்கவும் முடியாது, உன் கண்ணீரை காணவும் முடியாது. உன் அன்பை புரிந்த ஒருவன் உன்னை வருத்தமா வாழ விட மாட்டான். திருமண பந்தம் சில நேரம் சங்கிலியாக மாறிய அவள் மனசாட்சி. இப்பொழுது அவள் திருமண வயதை நெருங்கிவிட்டாள். பச்சை கிளியாய் சிறகடித்து பறக்கும் பருவ வயதை தொடங்கினாள். ஆனால் இந்த சமூகமோ அவளை ஒரு பொக்கிஷமாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உணர்ச்சியுள்ள ஒரு பெண்ணாக பார்த்தாலே போதும். ஆனால் அப்படி பார்க்க தவறியது இந்த சமூகம். ஆம், பெண்ணை ஒரு விலை பேசும் பொருளாகவே திருமண சந்தையில் விலை பேசப்படுகிறாள். ஒரு ஆணிடம் எப்படி அவனது விருப்பு வெறுப்புகள் கேட்கப்படுகிறதோ அதுபோல் ஒரு பெண்ணிடம் கேட்கப்படுவதில்லை. அங்கு அவளின் உணர்ச்சிகளுக்கோ ஆசைகளுக்கோ மனசாட்சிக்கோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. அவள் மனசாட்சி நிசப்தமான மௌனத்துடன் கேட்கும். அவள் மனசாட்சி கேட்கும் கேள்விகள் இங்கு அதிகம். என் கனவுகள் எங்கே தகர்க்கப்பட்டது? ஏன் என் குரல் எவருக்கும் கேட்கவில்லை? ஆனால் யாரும் அவளின் உள்ளத்தை பார்ப்பதில்லை. அவள் இதயத்தில் எவ்வளவு வலிகள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு காயங்கள், எத்தனை அழுகைகள் என்பதை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. இந்நிலை மாறுமா? செங்கோல் அவள் கையில் கிடைக்குமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
குடும்பத் தலைவி மற்றும் குடும்பத்தில் மறைக்கப்பட்ட போராளியின் மனசாட்சி. பெண்ணாய் பிறந்த அவள் பரிபூரணத்துவம் அடையும் அம்மா என்ற மகத்துவத்தையும் குடும்பத் தலைவி என்ற உன்னத நிலையையும் பெற்று குடும்பத்தில் மறைக்கப்பட்ட போராளி என்ற மனசாட்சியுடன் தன் வாழ்க்கையை தொடங்குகிறாள். தன் ஆசைகள், ஆசாபாசங்கள், அபிலாசைகள் அனைத்தையும் மூட்டை கட்டிவிட்டு தன் குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் தன் தியாக வாழ்க்கையை தொடங்குகிறாள். ஆம், அம்மா என்றாலே ஒரு தியாகி அல்லவா? தனக்கு பிடித்த உணவினை மறந்து தன் குழந்தைகளுக்கும் தன் குடும்பத்திற்கும் பிடித்த உணவுகளை மட்டுமே தன் நினைவில் நிறுத்திக் கொள்வதே அவள் செய்யும் முதல் தியாகம். அவள் தன்னை மறந்து தன் குடும்பத்திற்காக தன்னிலை உணராமல் குடும்ப நிலையை மட்டுமே தன் கண்ணில் நிலைநிறுத்தி இதயத்தில் சுமந்து கொண்டு வாழும் ஓர் மறைக்கப்பட்ட போராளி. குடும்பத்தில் மறைக்கப்பட்ட போராளியின் மனசாட்சி. ஆம், அவள் மனசாட்சி பெருமிதமாக இதயம் பெருமையுடன் சொல்லும், நீ செய்த தியாகங்களையும் விட்ட கண்ணீரையும் செய்த அர்ப்பணிப்பையும் மறைத்து மறந்து வாழும் பரிபூரணத்துவம் அடைந்த தாய், மனதில் நின்ற குடும்ப தலைவி என்றும் மறைக்கப்பட்ட போராளி என்றும் இவ்வுலகிற்கு பறைசாற்றும் வெறுமை எனும் மனச்சாட்சி. ஒரு நாள் அவளது குழந்தைகள் தனக்கென ஒரு புது வாழ்க்கையை துவங்குவார்கள். எப்படி சிறகு முளைத்த பறவை தனக்கென ஒரு புது கூட்டினை தேர்ந்தெடுக்குமோ, அப்படித்தான் அவள் பெற்று வளர்த்த குழந்தைகளும் தனக்கென ஒரு புதிய பாதையினை தேர்ந்தெடுத்துச் செல்வர். அங்கும் அவளது ஆசைகளும் உணர்வுகளும் நசுக்கப்படுகிறது. குடும்பத்திற்கு எத்தனை தியாகங்கள் செய்தாலும் அதை பறைசாற்ற யாரும் விரும்புவதில்லை. அங்கும் அவளது மனம் காயப்படுத்தப்படுகிறது. இறுதியில் அவளது மனசாட்சி பல கேள்விகளை தன்னுள்ளே கேட்கும். நான் என்ன சாதித்தேன்? நான் நினைத்ததுதான் என்ன? ஆனால் என் வாழ்வில் நடந்தது என்ன? எனக்கென ஏதேனும் ஆசைகள் இருந்ததா? ஏன் என் கனவுகள் அனைத்தும் கனவாகவே போனது என்றெல்லாம் எண்ண தொடங்குவாள். அவள் மனசாட்சி சிறு ஓசையுடன் கேட்கும், நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் இந்த சமுதாயம் எனக்கான அங்கீகாரத்தை தர மறுக்கிறது? இறுதியில் அவள் மனசாட்சி உணர்ந்தது ஓர் உண்மையை, அது வெறுமை எனும் உண்மை. ஆம், இப்பொழுது அவள் மனசாட்சி வெறுமையுடனே பேசியது. முதிர்ச்சி தரும் மனச்சாட்சி. இப்பொழுது அவள் பாட்டி எனும் நிலையை அடைந்து விட்டாள். ஆம், முதிர்ச்சி தந்த பரிசுதான்.
பாட்டி எனும் சொல். இந்த பருவத்தில் அவள் காத்திருப்பதிலேயே தன் நேரத்தை செலவழிப்பாள். தன் வாழ்க்கை துணையுடன், தனது பேரன் பேத்திகளின் நினைவுகளுடன் அவர்களின் வருகைக்காக காத்திருக்கிறாள். அவர்கள் வரும் நாட்களை எண்ணிக்கொண்டு வழி மீது விழி வைத்து காத்திருந்தாள். அவளது கண்கள் வழி மீதும், அவளது விரல்கள் காலண்டரின் மீதும், அவளது நினைவுகளிலோ தன் பேரன் பேத்திகளுக்கு பிடித்தவற்றின் மீதும், அவளது இதயமோ ஒவ்வொரு நொடியும் பேரன் பேத்திகளின் அன்பினை சுமந்து கொண்டுமே இருந்தது. அவள் மனசாட்சி கேட்கும் குரல், ஏன் காத்திருக்கிறேன், எதற்காக காத்திருக்கிறேன் என நினைக்கும்போது அவள் ஏதோ ஒரு மனநிறைவுடனே காத்திருப்பாள். சமூகத்தின் பிடியில் அவளின் மனச்சாட்சி. அவள் மாறுகிற போது சமூகம் அதிர்ந்து போகும். எப்படி இவளால் இப்படியெல்லாம் பேச முடிகிறது? இந்த பெண்ணுக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? எப்படி வந்தது இந்த துணிவு? உடனிருந்து ஆட்டுவிப்பது எந்த சக்தி? இவளை அடக்குவது எப்படி என பல கேள்விகளை கேட்கும் இந்த சமூகம் அவள் மனசாட்சியின் கூக்குரல். அவள் இதயமோ ஒரு சிங்கம் போல பாய்ந்து சத்தமிடும். எனக்கும் கனவுகள் இருக்கு, உரிமைகள் இருக்கு, என் இலட்சியத்தை என்னால் அடைய முடியும் என ரீங்காரமிடும். நிறைவாக, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு பெண் தன் வளர்ச்சியை நோக்கி செல்லும் போதும் ஏதேனும் ஒரு தடை அவளை நோக்கி பாயும். வாழ்வில் ஒவ்வொரு அடியெடுத்து வைக்கும் போதும் அவள் தைரியம் எனும் கவசத்தையே அணிந்து செயலாற்றுகிறாள். ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் அவள் ஒரு நிபந்தனைக்கு உட்படுத்தப்படுகிறாள். காத்திருப்பு எனும் நிபந்தனை. இந்த காத்திருப்பிற்கான அர்த்தம் என்ன? இதனால் நான் என்ன பயனடைந்தேன் என அவள் எண்ண ஓட்டங்கள் பல கேள்விகளுக்கிடையில் சுற்றி கொண்டிருந்தாலும் இந்த கேள்விகளின் முடிவில் வெறும் வெறுமையையும் ஏமாற்றத்தையுமே அவள் பெறுகிறாள். ஒவ்வொரு நிலையிலும் அவள் மனசாட்சி கேட்கும் கேள்வி, எப்பொழுது மாறும் இந்த நிலை?